தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். காற்றாடி வீசும் கடற்கரையில இருந்து மேகங்களை தாண்டும் கொடைக்கானல் மலை வரைக்கும் இது பாரம்பரியமும் புதுமையும் ஒன்றாக வாழும் தமிழ்நாடு. நம்ம பயணம் இங்கிருந்து தான் துவங்குது. ஹிஸ்டரி, மிஸ்ட்ரி, கல்ச்சர், நேச்சர் எல்லாமே ஒரே மாநிலத்துல. Welcome to the land of pride, our Tamil Nadu. சங்ககால மொழியிலிருந்து விண்ணை தொட்ட சாதனைகள் வரைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு மாநிலம் கிடையாது, ஒரு உணர்ச்சி. நம்ம தமிழ்நாட்டோட தெரியாத சுவாரஸ்யமான இருபத்தஞ்சு உண்மைகள். நீங்க தமிழ்நாட்டு வாசிகளா இருந்தாலும் கூட இந்த தகவல்கள்ல பல உங்களுக்கு புதிதாதான் இருக்கும். அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கறத வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உலகின் மிக பழமையான மொழியான தமிழின் தாயகம் நம்ம தமிழ்நாடு. சேர சோழ பாண்டியர் போன்ற மகத்தான அரசர்கள் ஆட்சி செய்த பண்பாட்டு நிலம் நம்ம தமிழ்நாடு. பெரியார், கவிஞர் பாரதியார், டாக்டர் அப்துல் கலாம் வரைக்கும் சிறந்த முன்னோடிகள் உருவான மண்ணு நம்ம தமிழ்நாடு. கல்வி, கலாச்சாரம், கலை, அறிவியல் எல்லாவற்றிலேயுமே முதன்மையான மாநிலம் நம்ம தமிழ்நாடு. மரபு நாகரிகமும் கலந்த அழகிய அடையாளம் கொண்ட மாநிலம் நம்ம தமிழ்நாடு. பிரசித்தமான கோவில்கள், கடற்கரை, நீர்மீன், வேளாண்மை எல்லாவற்றிலேயுமே முன்னிலையில இருக்கிற மாநிலம் நம்ம தமிழ்நாடு. உலகம் முழுவதுமே தமிழர்களுடைய அன்பும் ஒற்றுமையும் தமிழ்நாட்டின் பெருமை. தமிழ்நாட்டின் தெரியாத சுவாரஸ்யமான இருபத்தஞ்சு உண்மைகள். ஒண்ணு, உலகின் பழமையான மொழிகள்ல முதன்மையானது tamil. tamil உலகின் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலா நடப்புல இருக்கிற மிக பழமையான மொழி. யுனெஸ்கோ கூட இத உலகின் முதன்மையான கிளாசிக்கல் மொழியா அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு, உலகின் பழமையான நகரம் மதுரை. மதுரை உலகின் தொடர்ச்சியா வாழ்ந்து கொண்டிருக்கும் பழமையான நகரங்கள்ல ஒண்ணு. சங்க காலத்திலேயே கல்வி, வாணிபம், கலாச்சாரம் எல்லாவற்றுக்குமே மையமா இருந்திருக்கு. மூணு, இந்தியாவின் முதல் அணைக்கட்டு கல்லணை. திருச்சியில இருக்கிற கல்லணை கரிகால சோழன் கட்டிய உலகின் பழமையான இன்னைக்கும் செயல்ல இருக்கிற ஒரு அணை. இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டது அப்படிங்கிறது உலகத்துக்கே ஒரு அதிசயம். நான்கு, இந்தியாவின் மிகப்பெரிய கோவில் கோபுரம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் தான் இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்திலேயே உயரமான கோவில் கோபுரங்கள்ல ஒண்ணு. அஞ்சு, தமிழ்நாட்டுல உள்ள ரயில் பாதை நெடுஞ்சாலை அழகுல டாப். நீலகிரி மலை ரயில் பாதை யுனெஸ்கோ வாரிசோட சின்னம். இதுல பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைச்சு அப்படின்னா அது வேற லெவல் அனுபவமா இருக்கும். ஆறு, இந்தியாவில அதிகமான கோவில்கள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல முப்பத்தி மூணாயிரத்துக்கும் அதிகமான கோவில்கள் பதிவாகி இருக்கு. ஒவ்வொரு கிராமங்கள்ல கூட ஆயிரம் வருட பழமையான கோவில்கள் இன்னைக்கும் இருக்கு. ஏழு, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு உலகில் தமிழே மிக முன்னதாக அச்சு புத்தகம் பெற்ற மொழிகள்ல ஒண்ணு அறியப்படுது. எட்டு, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கம். கல்பாக்கம் இந்தியாவின் அணு மின்சார உற்பத்தி பவர் நிலையங்கள்ல முதன்மையானதுன்னு பார்க்கப்படுது. ஒன்பது, இணையத்தின் முதல் tamil மின்னஞ்சல் சேவை இதுதான் தந்தி டாட் காம். tamil இணையத்தின் முன்னோடி தந்தி தான். பத்து, அண்ணா நூலகம் இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். அதாவது சென்னையில உள்ள அண்ணா நூலகம் தென்னாசியாவின் மிகப்பெரிய நூலகங்கள்ல ஒன்னா பார்க்கப்படுது. பதினொன்னு, ஓசூர்ல இருக்கு. ஓசூர் இந்தியாவின் மோட்டார் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுது.
கார் ஸ்பேர் பார்ட்ஸ்ல உலக ஏற்றுமதியில முன்னோடியா இருக்கு. பனிரெண்டு, இந்தியாவின் சிறந்த காபி கொடைக்கானல் மற்றும் ஏற்காடு. தமிழ்நாட்டின் மலையோர பகுதிகளில் உலக தரத்துல காப்பி உற்பத்தி செய்யப்படுது. பதிமூணு, தஞ்சை பெருவிழா உலகின் ஒரே ஒன்பது நாள் நடன விழா. தஞ்சையில நடக்கிற பிரகதீஸ்வரர் கோவிலின் நடன விழா உலக புகழ் பெற்றதா பார்க்கப்படுது. பதினான்கு, காஞ்சிபுரம் உலகின் சில்க் நகரம். இங்கு தயாரிக்கப்படுற பட்டு ஒரு மீட்டருக்கு ஐயாயிரம் வரைக்கும் விலை போகுது. பதினஞ்சு, உலகின் முதல் டம்ளர் காபி தமிழ்நாடு தான். Filter coffee South India's royal drink தமிழ்நாட்டுல தான் ஆரம்பமாச்சு. பதினாறு, இந்தியாவின் குளிர்காற்று மையம் ஊட்டி. இங்க உள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமையான டாய் ட்ரெயின் இன்னைக்கும் நடப்புல இருக்கு. பதினேழு, உலகின் மிகப்பெரிய ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட லிங்கம் திருவண்ணாமலை லிங்கம். அருணாச்சல லிங்கம் உலகின் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட மிகப்பெரிய சிவலிங்கம். பதினெட்டு, வானூர்தி நிலையங்களின் எண்ணிக்கை எட்டு. தமிழ்நாடு தான் இந்தியாவில் அதிக விமான நிலையங்கள் உள்ள மாநிலமா இருக்கு. பத்தொன்பது, இந்தியாவின் முன்னணி ஹப் சென்னை. வங்காளதேசம், இலங்கை, சிங்கப்பூர் எல்லாமே சென்னை ஐடி கம்பெனிகள் கிட்ட அவுட் சோர்சிங் செய்யுது. இருபது, உலகின் மிக அதிக கிளாசிக்கல் டான்ஸ் ஸ்கூல்ஸ் இருக்கிற இடம் நம்ம சென்னை. பரதநாட்டிய பள்ளிகள் எண்ணிக்கை உலகத்துல அதிகம் இங்கதான். இருபத்தி ஒன்னு, தமிழ்நாடு நல்ல நீர் பாதுகாப்பு முறை கொண்ட மாநிலம். அதாவது சிறிய ஏரிகள், குளங்கள், ஓடைகள் இவை எல்லாவற்றிலையுமே சிறந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கிற ஒரே மாநிலம் நம்ம தமிழ்நாடு. இருபத்தி ரெண்டு, உலகின் மிக அழகான கடல்வழி ரயில் பாதை நம்ம ராமேஸ்வரம். பாம்பன் பாலம் இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்தையே கவரும் ஒரு ரயில் பாதை. இருபத்தி மூணு, இந்தியாவின் சினிமா கேபிட்டல் தமிழ்நாடு. எல்ஐசியை விட தமிழ் சினிமா வருமானம் அதிகமா வந்த ஆண்டுகளும் உண்டு. இருபத்தி நான்கு, இந்தியாவின் டாப் மெடிக்கல் டூரிசம் சென்னையில. ஒரு ஆண்டுக்கு ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் வெளிநாட்டு நோயாளிகள் சென்னைக்கு வந்து போறாங்க. இருபத்தி ஐந்து, தமிழ் பெருமை. ஷாருக் கானோட தமிழ் ஆசிரியர், அதாவது பல பாலிவுட் நடிகர்களுக்கு தமிழ் பயிற்சி கொடுத்தவங்க நம்ம தமிழ்நாட்டு பேராசிரியர்கள். இது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டோட பெருமைகள். இதுல உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது எதுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.